வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிரிதன். கிளிநொச்சி அம்பாள் குளத்தில் வந்து ஒரு நான்கு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சரியா கிளிநொச்சி கனகபுர வீதியில இருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலையும், கிளிநொச்சி ஏனையின் வீதியில இருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தூரத்திலையும் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாதை வந்து நேராக வந்து அறிவியல் நகரில் இருக்கிற யூனிவர்சிட்டி கார்மெண்ட்ஸுக்கு போகின்ற பிரதான பாதை. காணிக்கு உள்ளே போய் நாங்கள் பார்க்கலாம். காணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீள் சதுர காணி. இங்கால பக்கம் பாருங்க, கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கனவு இல்லத்தை வந்து அமைத்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு காணி. அதாவது நீங்கள் முன்பகுதியில் வந்து கடைகள் கட்டி கூட நீங்கள் வாடகைக்கு கொடுத்து கொள்ளலாம். இந்த வீதிகளில் பார்த்தீங்கன்னா ஏராளமான கடைகள் வந்து இருக்குது. பலசர கடை, சலூன், இப்படி பல்வேறுபட்ட கடைகள் வந்து இருக்குது. இது வந்து ஒரு வெறும் காணி தான், காணிக்குள்ள எதுவுமே இல்லை. இனி நீங்கள்லாம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து அமைச்சு கொள்ளணும். கிளிநொச்சி அம்பாள் குளத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல இடம்தான். நல்ல மண் உண்மையாலுமே. தென்னை மரங்கள், தோட்டங்கள் என்ன கண்டு வச்சாலும் அற்புதமாக வரக்கூடிய ஒரு மண்ணண்டு தான் இந்த மண்ணை நாங்கள் சொல்ல வேணும். அக்கம் பக்கங்கள் எல்லாம் வீடு இருக்குது. பக்கத்தில் ஒரு பலாமரம் ஒன்று இருக்கு பாருங்க, இவ்வளோ அற்புதமாக காய்ச்சிருக்கண்டு.
அங்கால பாருங்க மரங்கள் வச்சு எவ்வளோ சோலையாக இருக்குண்டு. அதே மாதிரி பின்பகுதியில் பாருங்க எவ்வளவு தென்னை மரங்கள் வச்சு எவ்வளவு சோலையாக இருக்குண்டு. ஆகவே இது ஒரு தோட்டத்துக்கு உகந்த ஒரு மண்ணை கொண்ட ஒரு இடம்தான் இந்த அம்பாள் குளம்.
இந்த காணியோட விலையண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பு வந்து இருபது லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். நான் வந்து அவருடைய நம்பரை தாரன், நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
அதான் பார்த்தீங்கன்னா காணியினுடைய முடிவு எல்லை. மேலே பாருங்க கத்தரி வச்சிருக்குது, மரவள்ளி வச்சிருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, உண்மையாலுமே அற்புதமாக இருக்கு. பக்கத்து காணிக்குள்ள வச்சிருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா வந்து நான்கு பரப்பு இதில் இருக்குது. நீங்கள் வந்து காணி எடுக்கும்போது ஒரு சேவியரை வச்சு காணியை வடிவாக அளந்து டாக்குமெண்ட்ஸ் பக்கங்களால் எல்லாம் வடிவாக பார்த்து காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது ஒரு அளவான ஒரு அமைப்பான ஒரு வீடு ஒன்றை கட்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கொஞ்சம் மரங்களை வச்சுட்டு அற்புதமாக இதில் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு காணி.
இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நான் வந்து உரிமையாளருடைய நம்பர் வந்து தாரன், நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுபோன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் வந்து என்ன வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து உங்களுக்கு என்னுடைய தளத்தில் இந்த மாதிரி விளம்பரப்படுத்தி விற்று தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் வந்து நான் போட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து அது பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.